Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மயிலுக்கிட்ட திரும்பவும் சரவணன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்னாச்சு, நான் வந்து நீ படித்த காலேஜோட நேமு அதெல்லாம் கேட்டேன்ல, எதுவுமே அனுப்பலை அப்படின்றத திட்டுறாரு. மாமா மாமா கோவப்படாதீங்க, நான் மறந்துட்டேன், இதோ இப்போ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்னம்மா பண்ணட்டும், இந்த சுச்சுவேஷனை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போது அவங்க இருந்துட்டு, இங்கே பாரு, அழுதுட்டு இருக்காத, எல்லாத்தையும் கடந்து போகணும், அதுதான் புத்திசாலித்தனம். பேசாமல் உன் தங்கச்சி படிக்கிறா இல்லை, அந்த காலேஜோட பேரை எழுதி அனுப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் விசாரிச்சா நான் மாட்டிக்கிறதுக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, அப்படியே கேட்டாலும் அங்கே தானே உன் தங்கச்சி படிக்கிறா, ஏதாவது சமாளிக்க முடியுதான்னு பார்ப்போன்னு, என் வாழ்க்கை போனது பத்தாதுன்னு அவளையும் பிரச்சனையில் மாட்டி விடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொல்கிறேன்ல, பார்த்துக்கலாம், இப்போதைக்கு சமாளி, இல்லை உன்னால் வேற ஏதாவது ஐடியா இருந்து சமாளிக்க முடிஞ்சால் சமாளி அப்படின்றாங்க. இல்லைம்மா நான் இதவே சொல்லிடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு அவங்க தங்கச்சி படிக்கிற காலேஜோட பேரை டைப் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி வந்து செகண்ட் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிடுறாங்க. தேர்ட் ரவுண்டுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று தான். ஸோ இப்போ தேர்ட் ரவுண்டில் மூணு டான்ஸ் மூணு பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் குமரவேல் வந்து அரசியை தேடி அம்பசமுத்திரத்துக்கே வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் இன்னும் யாருக்கும் தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த வீடையும் கண்டுபிடிச்சிட்டாரு. வீடு பூட்டி இருக்குன்னு தான் அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் அந்த ஏரியாவிலே பக்கத்தில் தான் வந்து குடியிருக்காரு நம்ம குமரவேல். இப்போது அவங்க என்ன தான் பிளானில் இருக்காங்க அப்படின்னே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது மீனாவை வந்து அரசியை பார்க்குற சாக்கில் மீனா கிட்ட பேசுறதுக்காக வீடு திறந்த உடனே வராங்க. நான் அப்போவே வந்தேன், நீங்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல இங்கேருந்து போடா, போ போ அப்படின்னு சொல்லி கோமதி வந்து துரத்துறாங்க. அத்தை இருங்க ஒரு நிமிஷம் நான் பேசணும் அப்படின்னு. யாருடா அத்தை உனக்கு, யார் அத்தை, போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு உறவு கொண்டாடுறீங்களா புதுசா, இத்தனை நாள் இல்லாத பாசம், இத்தனை நாள் இல்லாத அக்கறை இப்போ என்ன வந்துச்சு அப்படின்னும், இவளை வச்சு இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், என் புருஷனை அவமானப்படுத்தணும், அதுதானடா உங்களோட நோக்கம், போடா வெளியே அப்படின்னு வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி அரசியை சந்திக்கணுமேன்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்க அரசிக்கு இங்கே நிறைய டோஸ் விழுது. ஏண்டி நீ தான் அவனை வர வச்சியா, நீ திருந்தவே மாட்டியா அப்படி இப்படின்னு பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் மீனா சொல்கிறாங்க கோமதி கிட்ட, அத்தை நீங்கள் அவளை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மாப்பிள்ளை இருக்காருல்லன்னு. எந்த மாப்பிள்ளைன்ட்டு. எந்த மாப்பிள்ளை, அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளை சதீஷ் தான், அவர் இங்கே வந்திருந்தாரு அப்படின்ட்டு. எப்போ இது என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னதான் நடக்குது இங்கே, எல்லாமே எனக்கு தெரியாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், என்னடி நடக்குது அப்படின்னு சொல்லி உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அத்தை இருங்க ஒரு நிமிஷம் முழுசா கேளுங்க, அவர் வந்தாரு, அரசிக்கிட்ட ஏதோ பேசணும்னு கேட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க, முகமே வாடி போயிட்டு மாப்பிள்ளை அங்கேருந்து போனாரு அப்படின்னும், என்னடி பேசி தொலைச்ச அப்படின்னு கத்துறாரு. இருங்க அத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ குமாரை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டாலாம் அப்படின்றாங்க. ஐயோ ஐயோ எல்லாமே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கே அழுகுறாங்க.
ஐயோ நான் சொல்கிறத முழுசாக கேட்கவே மாட்டீங்களா, உங்களுக்கு நிதானமே இல்லையா அப்படின்னு. என்னடி கேட்க சொல்கிற, அதான் மாப்பிள்ளையை பற்றி குமாரை பற்றி மாப்பிள்ளை கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு சொல்கிறியே, அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாக தான் இது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இங்கே பாருங்க அப்படின்னு அவங்க அனுப்பின வாய்ஸ் நோட்டை கேட்குற கேட்க வைக்கிறாங்க, அவங்க கிட்ட ப்ளே பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த வாய்ஸை கேட்டதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு சந்தோஷமாகவே இருக்குது, ஏன்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்ச, புரிஞ்சுக்கிட்டதுனால சரியாக போச்சு, புரிஞ்சுக்கலனா அப்படின்ட்டு, புரிஞ்சுக்கிட்டதுனால தானே இப்போ அரசிக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மாப்பிள்ளை கூட பேசலாம் பழகலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறா அப்படின்ட்டு. அப்படியாடி அப்படின்றாங்க. ஆமாம்மா எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே குமரவேலு உன் மனசில் இல்லைல்ல அப்படின்ட்டு. ஐயோ அம்மா நான் அவரை நிஜமாவே நேசிச்சேனான்னு கூட எனக்கு தெரியல, பேசினேன் பேசினாரு பேசினேன், ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனையை சரி பண்ணிடலாம், நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு. ரொம்ப நாளாக நீ உன் அம்மாவை கூட இருக்க முடியல, முப்பது வருஷமா அம்மாவை பிரிஞ்சிருக்கிற அப்படின்லாம் சொன்னியா, எனக்கு உன் கூட இல்லாட்டினா எனக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன், அது எல்லாத்தையும் யோசிச்சுதான் இதனால ஒரு பிரச்சனை சரியாகும்னு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், என்கிட்ட ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிட்டதுனால நானும் நம்பிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் சொல்லும்போது தான் எனக்கு புரிஞ்சுது அப்படின்ட்டு. என் பிள்ளை எனக்காக தான் இப்படி ஒரு காரியத்தில் உள்ளே நுழைஞ்சிருக்குது, இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிருக்குது, அது தெரியாமல் என் பிள்ளைய நான் நிறைய அடிச்சிட்டனே அப்படின்னு சொல்லி கோமதி அழுகுறாங்க. அதான் எல்லாம் சரியாக போயிருச்சுல அத்தை, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ராஜி நீ எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிச்சுடு, அதுக்குள்ளே நம்ம கோயிலில் செய்ய வேண்டிய எல்லா பூஜைகளும் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் சந்தோஷமாக வீட்டுக்கு போவோம், கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அரசிக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அரசிக்கு நல்லா ஃபீவர் இருக்குது, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு அவங்க கையில் டேப்லெட்ஸ் இருக்குது, அது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வெந்நி வச்சு அவங்களுக்கு தலைக்கு அதெல்லாம் தொடச்சி விடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபீவரும் குறையுது. கோயிலுக்கு வா அண்ணா, அதாவது ராஜியோட டான்ஸ் இன்னைக்கு லாஸ்ட் இல்லை, அவள் ஜெயிக்கிறாளான்னு பார்க்கணும்ல, ஆசையாக இருக்குல்ல அப்படின்றாங்க. இல்லை என்னால் முடியல, நான் வீட்டிலே இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை நீ வா என் கூட அப்படின்ட்டு ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கோமதி இருந்துட்டு பூஜை வேலையில் பிஸியாக இருக்காங்க. இப்போது நம்ம மீனா வந்து ராஜி டான்ஸ் ஆடுற இடத்துல இருக்காங்க. கோமதி வந்து கோவிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசி மீனா கூட தான் கொஞ்ச நேரம் இருக்காங்க. ஃபோன் பண்ணி அரசி இங்கே கொஞ்சம் வர சொல்லு, முக்கியமான வேலை இருக்குது, அவள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பூசாரி சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு தனியாக அனுப்புகிறாங்க. குமரவேல் இது எல்லாத்தையும் எப்படி மெய் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல. மீனா வந்து இங்கே எங்கேஜ் ஆயிடுறாங்க. இங்கே நம்ம கோமதி வந்து ஏதோ எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அரசி கோவிலில் இருக்காங்க. சரி அம்மா வர வரையும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இதோ வந்துட்டுருக்கேன், வீடு வரைக்கும் வந்தேன், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கேயே நீ வெயிட் பண்ணு, அதுக்கு அதுக்குள்ளே மீனா கிட்ட போயிடாத, என்னால் உன்னை தேட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க சாமிக்கு. பூஜை பண்ணும்போது நம்ம அரசி போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க கழுத்துல தாலி கட்டுறாங்க. யாருன்னு கண்ணை திறந்து பார்க்கும்போது குமரவேல். விடு விடு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியல. குமரவேல் வந்து அரசி கழுத்துல தாலி கட்டிடுறாங்க. எதார்ச்சியா தான் வந்து மீனா அந்த பக்கம் போறாங்க, கோமதிக்கு ஃபோன் கனெக்ட் ஆகல அப்படின்னு. இதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. டேய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடுறாங்க. கிட்ட போய் பார்த்தா அரசி கழுத்துல தாலி இருக்கு. குமரவேல் வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. எனக்கு வேற வழி தெரியல, எப்படியோ அரசியை நீங்க வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அவளுமே மனசு மாறிடுவாளோன்னு தோணுச்சு, அதனாலதான் நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா அவளுக்கே தெரியாம நான் தாலி கட்டிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பயங்கரமா கோவப்படுறாங்க மீனா. குமாரை வந்து அடிச்சிடுறாங்க ஒரு அடி. அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பெருசா ஒரு பிரச்சனையே நடக்குது. கோமதி வந்து பாக்குறாங்க, வீட்டுல இருந்து வர்றாங்க. வரும்போதே இங்க ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு உள்ள வந்து பார்த்தா இவன் எங்க இங்க வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்ததுதான் தெரியும். அரசி கழுத்துல தாலி கட்டின விஷயம் ஃபர்ஸ்ட் தெரியல. அரசி அழுதுட்டு இருக்காங்க. குமாரை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க எதுக்குடா வந்த, போடா போடா அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விடுறாங்க. அதுக்கப்புறம் நீ எதுக்குடி அழுவுற அப்படின்னு சொல்லி அரசியை திரும்பி பார்த்தா அவங்க கழுத்துல தாலி இருக்கு. என்னடி இது அப்படின்ட்டு, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம மீனா சொல்றாங்க. என்ன நீங்க மாத்தி சொல்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம், இப்போ எல்லாரும் இருக்கிறதுனால அவ நடிக்கிறா அப்படின்றாங்க. என்னடா என்ன சொல்றீங்க நீங்க, இப்பதானே என்னால அரசியை பிரிய முடியாது, அதனால நான் அவ கழுத்துல கட்டாய தாலி கட்டிட்டேன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. நம்ம மீனா வந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு. நான் எப்போ அப்படி சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவீங்களா, அவளாக விருப்பப்பட்டு என்னை இந்த அட்ரஸ்க்கு வர சொன்னதே அவள் தான். நான் அவங்க அம்மா இல்லைன்னு தெரிஞ்சு அவளை இங்கே அதாவது தாலி கட்ட சொன்னா அவள் சொல்லி தான் நான் கட்டினேன், இல்லாட்டினா நீங்கள் இங்கே வந்திருக்கிறது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சுகன்யா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு மீனா யோசிச்சாலுமே கூட ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் சொ அதாவது குமார் சொல்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி இருக்குது. அண்ணி நம்பாதீங்க, இப்போ தானே சொன்னார் தா கட்டாய தாலின்னு அப்படின்றாங்க. அவங்க அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்கம்மா, இவர் நான் நம்பாத, எங்க என்கிட்ட பொய் சொல்கிறாரு, இல்லை எனக்கு தெரியவே தெரியாது, இவர் வந்திருக்கிறதே எனக்கு தெரியாது, நீ கூப்பிட்டேன்னு தான் நான் கோயிலுக்கு வந்தேன், இல்லாட்டினா அண்ணி டான்ஸ் ஆடுற இடத்துல தான் நான் இருந்திருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வேற வழியே இல்லை, தாலி கட்டிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோமதி இருந்துட்டு அந்த தாலியை கழட்டி எரி அப்படின்னு சொல்லிட்டு போய் பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும், ஏமா கோயில் சன்னிதானத்தில் தாலி கட்டியிருக்கிறாங்க, கல்யாணம் நடந்திருக்கு, அது உங்கள் சொந்தக்கார பையன் அண்ணன் பையன் வேற சொல்கிற, எதுக்கும் மறுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க, நீங்கள் தான் பிரிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, விடுங்களேன், எதுக்கு நீங்கள் அந்த தாலியை கழட்ட முயற்சி பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் கோவிலில் பண்ணிட்டு இருக்காதீங்க, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா தான் நீங்கள் வீட்டில் போய் பண்ணிக்கோங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் திட்டுறாங்க. கோமதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ராஜியும் டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸும் பண்ணிட்டு அவங்க அந்த காரு தான் வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த கீயை எடுத்துட்டு இங்கே வராங்க. வந்து பார்த்தா இங்கே கல்யாணம் நடந்து முடிஞ்சு பெரிய ஒரு ரணகளமே நடந்துக்கிட்டு இருக்கு. பயங்கர அதிர்ச்சி எல்லாருக்குமே. இப்போது இந்த விஷயத்தை வச்சு வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை நடக்கும். என்னதான் தாலியை கழட்டி போட்டாலுமே கூட இங்கே ஒரு விஷயம் நடந்தது அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே கோயிலுக்கு வந்தவங்கன்னு எல்லாருமே பார்த்துட்டாங்க.
கண்டிப்பாக வைரல் ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த விஷயம் தெரிஞ்சால் பாண்டியன் வந்து என்ன எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு, கோமதியை சந்தேகப்பட போகிறாரா, அண்ணன் பையனுக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்படின்லாம் நினைக்க போகிறாரா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.